கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளார். அதைத் தொடர்ந்து அவர் இன்று கன்னியாகுமரி மாவட்டம் வந்தார். முப்பந்தம் முப்பந்தல் இசக்கியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த அவர் அங்கிருந்து நாகர்கோவில் வந்தார். நாகர்கோவிலில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற தேர்தல் அலுவலகத்திற்கு வந்த அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது.
மக்களை அந்த போதையிலிருந்து காப்பாற்ற வேண்டிய கட்டாய நிலைமை இருக்குது. நம்முடைய கனிம வளங்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாய நிலைமை நமக்கு இருக்குது. ஒன்றரை மாதத்துக்குள்ள ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் டாரஸ் லாரிகள் மூலமாட்டு. ஆகையினால ஒரு லாரி மண்ணு கூட இங்கிருந்து கேரளாவுக்கு தேவையில்லாமல் அனுப்பக்கூடாது, அனுப்பக்கூடாது. எங்கள் மக்களுக்கு வீடு கிட்ட மண் கிடையாது, மணல் கிடையாது, ஜல்லி கிடையாது. எங்களுடைய கடற்கரையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து கல் போடுறதுக்கு வழி கிடையாது, தடுப்புச்சோறு போடுறதுக்கு வழி கிடையாது. இங்கேருந்து நீங்கள் ஏன் கடத்துறீங்க?
அப்ப நீங்க எம்பியா வந்தா இந்த ம- கனிம வள லாரிகள் இங்க இருந்து போகாதுன்னு சொல்றீங்களா?
அதாவது நமக்கு தேவையான விஷயங்கள் நாம் பெற்றாக வேண்டும். அதில் வந்து கா நாலு வழிச்சாலை எப்படி வந்து நடந்தது? நான் அதில் வந்து நேரடியாக அனுப அனுபவப்பட்டவன். மூணு வருஷம் அதுக்காக வந்து வேலை செய்து அதுக்குள்ளே மண்ணும் மணலும் ஜல்லியும் கொண்டு வந்தவன். அதனால் நான் சொல்கிறேன், அது எப்படி கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். எங்கள் மக்களுக்கு தேவை, இருபது லட்சம் மக்களுக்கு தேவையான என்னென்னலாம் இருக்குதோ அதுக்கு நியாயமான முறையில் எப்படி செய்யணுமோ, இயற்கை பாதிக்காத வகையில், சுற்றுச்சூழல் பாதிக்காத வகையில், கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டமாக விளங்கக்கூடிய வகையில் நாம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம். முதல்ல இந்த இந்த ஆறு பேர் இறந்தாங்கல்ல, பதில் சொல்லணும். இந்த அமைச்சர்கள் பதில் சொல்லணும். மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள், டாரஸ் லாரி யாருக்கு பேர் ஓட்டிட்டு போட்டோம். மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள், நீங்கள் கொலை செய்திருக்கின்றீர்கள் ஆறு பேரை. இந்த ஆறு பேரில் எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் வந்து கிறிஸ்தவர்கள். உங்களுக்கு கிறிஸ்தவனை பற்றியும் கவலை கிடையாது, ஜாதிக்காரன் நாடாரை பற்றியும் கவலை கிடையாது, கட்சிக்காரன் திமுக காரனை பற்றியும் கவலை கிடையாது. எல்லாம் சொந்தக்காரியம் சிந்தாபாத், எல்லாம் சொந்தக்காரியம் சிந்தாபாத். சாரி, நான் வந்து இந்த ஜாதி இதெல்லாம் சொல்ல காரணம் என்னன்னா, இவர் யாருக்காகவும் இருக்க மாட்டார். கன்னியாகுமரி மாவட்டத்துக்காக இருப்பாருன்னா இருக்க மாட்டார். கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்காக இருப்பார்னா இருக்கவே மாட்டார். நூற்றுக்கு நூறு உண்மை.
வந்து பிஜேபியோட இமேஜை பாதிக்கும்னு நினைக்கிறேன்.
சார், ஒரு விஷயம், திடீர்னு கைது பண்ணிட்டாங்களா? கேஜ்ரிவால் அவர்கள் எப்போ கைது செய்யப்பட்டார்? எப்போ? நேற்றைய தானே, நேற்றைய தானே கைது செய்யப்பட்டார். எத்தனை முறை அவருக்கு வந்து விசாரணைக்கு வரணும்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க? எத்தனை முறை? இருபத்தி ரெண்டு முறை. இருபத்தி ரெண்டு முறை அழைப்பு கொடுத்த பிறகும் கூட மடியில் கனம் இல்லைன்னு சொன்னால் வழியில் பயம் கிடையாது. திரும்ப முத இதிலே போய் அட்டன் பண்ணியிருக்கணும். ஏன் போகலை? அப்போ நீங்கள் சிஎம்மாக இருந்தா சொன்னு சொன்னாச்சுன்னா எல்லாவற்றுக்கும் மேலே உள்ள ஆளா?
அவர் என்ன சொல்றாருன்னா, இது பொய் வழக்கு, என் பேரை என்ன கைது செய்யணுங்கிறதுக்காக அமலாக்கத்துறை இதை ஜோடிக்கிறாங்க அப்படிங்கிறார்.
எப்படிங்க
இல்லை, இது பொய் வழக்கு, அமலாக்கத்துறை வந்து என்ன கைது பண்ணணுங்கிறதுக்காக ஜோடிக்கிறாங்க அப்படிங்கிறார்.
இப்படி ஒரு கட்டுமானம்? அது எலெக்ஷன் வந்தாச்சுன்னு சொன்னால் என்னை யாரும் தொட மாட்டாங்க. என்னை தொட்டாச்சுன்னு சொன்னாச்சுன்னா அங்கங்கே எரிஞ்சிடும். அட கும்பி எரிஞ்சிட்டு இருக்கிறது மக்கள். மக்கள் வந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். இதில் வந்து கேஜ்ரிவால் கைதுனா என்ன, கேஜ்ரிவால் இருந்தால் என்ன, போனா என்ன, இப்படி தான் மக்கள் நினைப்பாங்க. நீ தப்பு பண்ணுன்னா நீ தண்டனை அனுபவிச்சாகணும். நீ முதலமைச்சராக இருந்தாச்சுன்னா யாராக இருந்தாலும் சரிதான்.
சரி, நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக வந்து அதிமுக பேர்ல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ விஜயபாஸ்கர் வீட்டில் போய் அமலாக்கத்துறை வந்து ரெய்டு பண்றது ஏன்?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் கேளுங்க.
அது உங்களுக்கு வறுமை வருமானம்.
வ வ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து என்னென்னலாம் சொன்னாங்க அவங்கள்ட்ட கேளுங்க.
அதே மாதிரி என்னாச்சு, இப்போ டூ ஜி வழக்கில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இப்போ டூ ஜி வழக்கில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜட்மெண்ட் வந்தது.
ஆ
இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்பீல் போனாங்க. ஆனால் ஆறு வருஷம் கழித்து இன்னைக்கு வந்து அதை வந்து விசாரணைக்கு மேலே அப்பீல் வந்து போகலாம்னு சொல்லி அனுமதிச்சிருக்காங்க. வந்து இதுக்கு வந்து அரசியல் பண்ணி இருக்குங்கிற மாதிரி ஒரு புகார் வந்து இருந்துட்டு இருக்கு வந்து.
ஸோ சார், ஒரு இண்டிபெண்ட் பாடிக்கிட்ட போய் நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுன்னு சொல்லக்கூடிய அளவில் அரசாங்கம் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு எப்போ இவனை கார்னர் பண்ணாச்சுன்னா இவன் வந்து உண்மையை கக்குவான் அப்படின்ட்டு போலீஸுக்கு தெரியும், இடிக்கு தெரியும், சிபிஐக்கு தெரியும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். குற்றவாளியை வந்து சுதந்திரமாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, பிடிக்க மாட்டாங்க. அவன் வீட்டில் கல்யாணம் எதுவும் நடந்துகிட்டு இருக்கும், டப்புன்னு தூக்கிட்டு போயிடுவான். எதுக்கு? சாதாரண ஒரு போலீஸ் ஒரு சாதாரண கேஸுக்கு இது நடக்குதா இல்லையா? இருக்கலாம்.
பொன்முடி அமைச்சர் அமைச்சராகக்கூடிய விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் வந்து கவர்னருக்கு மிக கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணி ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சிருக்காங்க. இது வந்து பிஜேபி இல்லாத மாநிலங்கள்ல ஆளுநர்களோட செயல்பாடுகளோட வெளிப்பாடு தானா இது? செயல்பாடு நிலைப்பாடு அதிருப்தியை வந்து சுப்ரீம் கோர்ட் வெளியிட்டிருக்காங்க.
சார், ஒரு ஆளுநர் அப்படிங்கக்கூடியது நீட்டு பேப்பர்ல எல்லாம் கையெழுத்து போடக்கூடியது ஆளுநர் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஆளுநருக்கு என்ன பேர் சொல்லுவீங்க சொல்லுங்கள்? ஆ, ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். உங்களுக்கு இன்னொரு ரப்பர் ஸ்டாம்பு தேவையா?
இன்னொரு ரப்பர் ஸ்டாம்பு தேவையா? செயல்படக்கூடிய ஆளுநர் வேண்டாமா? சிந்திக்கக்கூடிய ஆளுநர் வேண்டாமா?
ஆனால் ஒரு அமைச்சரவை பரிந்துரையை வந்து நிராகரிக்கக்கூடிய பவர் ஆளுநருக்கு இருக்கா? அது சுப்ரீம் கோர்ட் இல்லைன்னு சொல்லுது.
அமைச்சரவை என்ன நோக்கத்தோடு எதை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு தக்கபடி முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு ஆளுநருக்கு இருக்கிறது. ஆளுநருக்கு இருக்குது.
இடி வந்து ரைடு பண்ணுது. அந்த கம்பெனி வந்து பிஜேபிக்கு ரைடு பண்ண ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல வந்து தேர்தல் பத்திரம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரைடு நடக்கல, அது ஒன்றும் நடக்கல, அப்படியே விட்டுறாங்க.
ஒரு சிஎம் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எங்கள் வீட்டில் வந்து ஒரு கவரை போட்டுட்டு போயிட்டான், அதை எடுத்து நான் வந்து டெபாசிட் பண்ணி நூறு கோடி ரூபா எடுத்துக்கிட்டேன். என்ன சொல்கிறீங்க? இங்கே அப்படி ஒன்றும் சொல்லலையே யாரும், இங்கே அப்படி ஒன்றும் சொல்லலையே. கம்பெனிகள் கொடுக்குது, வாங்கியிருக்கலாம். அந்த கம்பெனி என்ன விஷயம் என்ன அப்படிங்கக்கூடியெல்லாம் நீங்கள் விசாரிக்கலாம், விசாரிங்க
ரைடு பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கொடுக்குறாங்க.
சார். நீங்கள் அந்த முதலமைச்சரை பற்றி கேளுங்க சார். இதில் கொண்டு வந்து ஒரு கோடி ரூபாயை போட்டு போயிட்டான், அங்கங்கேயும் பார்த்தேன் ஒருத்தரும் இல்லை, அப்போ எனக்கு தான் போட்டான்னு சொல்லிட்டு எடுத்து நான் பேங்கில் போட்டேன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னிச்சுன்னா அவர் ஒரு முதலமைச்சர். எந்த முதலமைச்சர் எனக்கு பேரெல்லாம் மறந்து போச்சு, எந்த ஸ்டேட்டுங்கிறத மறந்து போச்சு.
ஸ்ட்ரைட்டா.